வணக்கம். Tenth plus டூக்கான அடுத்த டிப் பார்க்கலாமா?
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான்.
ஒரு நிமிஷம் ஒரு வரேன்.
பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
பிளான் பண்ணி பண்ணணும். வடிவேலு சொல்கிற மாதிரி பிளான் பண்ணணும். அதனால என்ன பண்ணுறீங்கன்னா, முதல் நாள் நைட்டே ஷெட்யூல் போட்டுக்கோங்க. நாளைக்கு இதெல்லாம் நம்ம பண்ணணும், இந்த ஒர்க்கெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷெட்யூல் போட்டுக்கோங்க. இப்போ போர்டு ப்ராக்டிக்கல் வேற நடந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ பெஸ்ட் ஆஃப் லக், அதுக்கு நல்லா பண்ணுங்க. அதனால ஸ்கூலுக்கு போயிட்டு வர டைம் இருக்கும். ஸோ வந்ததுக்கப்புறம் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக டைமை செலவு பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டு நேரம் ஒதுக்கி நல்லா படிங்க. ஓகேவா? கொஞ்ச நாள் தான் இருக்குது, விளையாட்டாக இருக்காதீங்க. நம்ம வந்து இப்போ கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிச்சிட்டோம் அப்படின்னா பரீட்சைக்கு அப்புறம் மூணு நாலு மாதம் ஃப்ரீயாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம். ஓகேவா? அதனால என்ன பண்ணுங்கன்னா, கொஞ்சம் மெனக்கெட்டு டஃப்பான சப்ஜெக்டை நிறைய டைம் ஒதுக்கி படிங்க. ஒருவேளை அந்த டஃப்பான சப்ஜெக்ட் படிக்கும்போது நம்மளுக்கு போர் அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. சூப்பர் ஐடியா ஒன்று இருக்குது. என்ன பண்ணுறீங்க தெரியுமா? அந்த நல்ல கஷ்டமாக இருக்கிற சப்ஜெக்டில் நல்ல மார்க் வாங்குற மாதிரி இமேஜின் பண்ணி பாருங்க. சூப்பராக இருக்கா? அதே குஷியோட படிக்க தொடங்குங்க. சரியா? ட்ரை பண்ணி பாருங்க இதையும். டைம் டேபிள் போடணும்னு சொன்னோம் இல்லையா? டைம் டேபிள் வந்து டஃப் சப்ஜெக்ட்டுக்கு ப்ரையாரிட்டி கொடுங்க, நிறைய நேரம் ஒதுக்கிக்கோங்க. அடுத்தது ஒரு ஈஸி சப்ஜெக்ட் வச்சுக்கோங்க, அப்புறம் ஒரு டஃப் சப்ஜெக்ட் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சு பழகும்போது என்ன ஆகும்னா, ஒரு சப்ஜெக்ட் கஷ்டமாக இருக்குது படித்து முடித்தோன்னா அடுத்து ஈஸியாக படிக்கும்போது நம்மளுக்கு ஒரு எனர்ஜைசிங்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி மாறி மாறி ஷெட்யூல் போட்டுட்டு டைம் டேபிளை எழுதி உங்களோட ஸ்டடி டேபிள் முன்னாடி ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு அதுக்கப்புறமா அதை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணும்? இதை முடிச்சே ஆகணும், இதை முடிச்சே ஆகணும்னு நம்மளுக்கு தோணும். சரியா? ஸோ டைம் டேபிள் போட்டு அழகாக உங்களோட எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகேவா? பை.